Audio Jungle.
அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். ழகரம் தொலைக்காட்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முந்தைய பதிவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த உயிர் எழுத்துக்களில் உள்ள குறில் நெடில் எழுத்துக்களை எப்படி உச்சரிப்பது என்றும், மெய்யெழுத்து எப்படி உச்சரிப்பது என்றும், இவற்றிற்கு மாத்திரை அளவுகளையும் பார்த்தோம். அதை நம்ம பயிற்சி செய்திருப்போம் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரியா? இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மயங்கொலி எழுத்துக்கள். மயங்கொலி எழுத்துக்கள்னால் என்ன? மயங்கொலி எழுத்துக்கள்லாம் நம்மளுக்கு தெரியும். மயங்கொலிகள், மயங்கொலிகள், மயக்கம் தரக்கூடிய ஒலிகள் அப்படின்னு பண்ணோம். மயக்கம் தரக்கூடிய ஒலிகள் அப்படின்னா இந்த மயங்கொலி எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா 8 இருக்குது. 8 எழுத்துக்கள் இருக்குது. இந்த நகர வரிசையில் 3, ரகர வரிசையில் 2, ல ல ழ, இந்த லகரம் 2, ழகரம் 3, மொத்தம் 8 எழுத்துக்கள் இருக்குது. இந்த 8 எழுத்துக்கள் நம்ம எழுதும் போது நம்ம சாதாரணமாக வாழைப்பழம் எழுதுனா வாழைப்பழம்னு எழுதுவோம். ழா போகிறதுக்கு லா போடுவோம், சரிங்களா? அதே மாதிரி வந்து சான்று சான்றுன்னு எழுத சொன்னால் என்ன பண்ணுவோம், இந்த 3 சுழி நா போட்டு 3 சுழி இன்னு போடுவோம் சான்றுக்கு, சரிங்களா? இந்த 2 சுழி நா போடுற இடத்துல 3 சுழி நா, 3 சுழி நா போடுற இடத்துல 2 சுழி நா, இப்படிலாம் நம்ம போடுறோம் பார்த்தீங்களா? அது அப்புறம் வந்து பெரிய ரா போடுற இடத்துல சின்ன ரா, அப்புறம் லா பெரிய லா போடுற இடத்துல சின்ன லா, சின்ன லா போடுற இடத்துல பெரிய லா, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். லா போடுற இடத்துல ழா, இதெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்னென்னா பிழைகளை தரக்கூடிய, அதிகமாக நமக்கு பாடம் நடத்தும் போது பாடம் புரிஞ்சிடும், கதை பகுதியாக இருந்தால் கதை புரிஞ்சிடும், செய்யுள் பகுதியாக இருந்தால் செய்யுள் புரிஞ்சிடும், எல்லாமே புரிஞ்சிடும். நம்மளுக்கு எழுத தெரியும். ஆனால் எழுத்து பிழைகள் வந்து நம்மளுடைய மதிப்பெண்களை குறைத்து விடும். கடினமாக உழைப்போம். இந்த எழுத்து பிழைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மயங்கொலி எழுத்துலாம் 5ஆம் வகுப்புலேயும் சொல்லி கொடுத்துருப்பாங்க, 8ஆம் வகுப்புலேயும் இருக்குது. ஆனால் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை சொல்லி இப்போ நம்ம கேட்டிருப்போம், பாடத்தை கேட்டிருப்போம், கற்பிப்பதை நல்லா கவனிச்சிருப்போம், அந்த நேரத்தோடு மறந்துட்டு இருப்போம், நம்ம பயிற்சி பண்ணியிருக்க மாட்டோம். அதுதான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே தான். சரியா? அந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த பதிவு. சிறிய பயிற்சி. நம்ம அன்றைக்கி முதல்ல சொன்ன மாதிரி தான், பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆர்வம் வேணும், முயற்சி வேணும், கூட்டல் பயிற்சி வேணும். இருந்துச்சு அப்படின்னா எழுத்துப்பிழை இல்லாமல் எழுதி வெற்றி பெறலாம். முதல்ல எழுத்துப்பிழை இல்லாமல் எழுதுவதற்கு என்ன வேணும் அப்படின்னா பெயர்களை தெரிந்து கொள்ள வேண்டும். பெயர்களை தெரிஞ்சால் தானே நம்ம பேர் சொல்லி கூப்பிட முடியும். இப்போ 2 இரட்டையர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா 2 பேர் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பான், பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருப்பான். ஒருத்தன் பேர் ராமுவாக இருக்கும், ஒருத்தன் பேர் சோமுவாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், ராமுவை சோமுன்னு சோமுவை ராமுன்னு கூப்பிடுவோம், தவறுதலாக கூப்பிடுவோம். அதே பிரச்சனை தான் இங்கே. வரி வடிவத்திலும் வேறுபாடு இருக்குது.
ஒலி வடிவத்தில் ஒரு சிறிய வேறுபாடு, ஒலி வடிவத்தில் சிறிய வேறுபாடு இருக்குது. இதை நம்ம உணர்ந்து பயிற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மதிப்பெண்களை என்ன பண்ணலாம், அதிகமாக ஈட்டலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன, அந்த மயங்கொலி எழுத்துக்களுடைய பெயர்களை பார்த்துட்டு, மயங்கொலி எழுத்துக்கள் எப்படிலாம் பெயர் சொல்லி அழைக்கிறாங்கன்னு பார்த்துட்டு, அந்த ஒன்று இன்றைக்கி தினம் ஒரு எழுத்து மட்டும் பார்ப்போம். தினம் ஒரு எழுத்து மட்டும் பார்ப்போம். இந்த மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் 8 சொன்னேன் இல்லைங்களா? இந்த மயங்கொலி எழுத்துக்கள் 8ல் இந்த நகர வரிசையில் 3 இருக்குது. நகர வரிசையில் 3, ரகர வரிசையில் 2, லகரம்ல 2, ழகரம் 1. இது மொத்தம் 8 எழுத்துக்கள் இருக்குது. இந்த 8 எழுத்துக்கள்லையும் எப்படிலாம் நம்ம அதை அழைக்கணும், பெயர் சொல்லி அழைக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம அழைச்சிட்டோம் 3 சுழினா, 2 சுழினா, சரியா? இந்த துணைக்கால் போட்டு கீழே எழுத்துன காக்கானா அப்படிலாம் நம்ம சொல்லி இருப்போம். இன்னிலேருந்து நம்ம மாற்றிக்கொள்வோம். ஏன்னா நாம் தமிழை ஒழுங்காக உச்சரித்தாதான் அடுத்த தலைமுறை தமிழை நல்லா பேசும். ஒரு தலைமுறை சிறப்பாக முயற்சி பண்ணி, பயிற்சி பண்ணி, முயற்சி பண்ணி வெற்றியாக பண்ணோம்னா நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம நீ சொல்கிறது தப்பு, இப்படி தான் சொல்லணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லி கொடுத்துருவோம். அடுத்த தலைமுறை தமிழை நல்லா பேசுவாங்க, தமிழும் வளரும், நாமும் வளரலாம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த 3 சுழினான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் டன்னகரம்னு பேர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. 3 சுழினாக்கு பேர் டன்னகரம்னு பேர், 2 சுழினாக்கு ரன்னகரம்னு பேர். சரிங்களா? இந்த காக்கானான்னு சொல்லக்கூடிய அதுக்கு பேர் தன்னகரம்னு பேர். சரி, இதெல்லாம் ஏன் எப்படி பேர் வந்துச்சுன்னா ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. டாவுக்கு அப்புறம் காங்காச்சான் வரிசையில் டாவுக்கு அப்புறம் நான் வந்திருக்கும், அதனால் அது பேர் டன்னகரம்னு பேர். சரிங்களா? அதுக்கப்புறம் ராக்கு அப்புறம் நான் வந்திருக்கும், இந்த 2 சுழி நான் வந்திருக்கும், அதனால் அதுக்கு பேர் ரன்னகரம்னு பேர். தாவுக்கு அப்புறம் நான் வந்திருக்கும், அதுக்கு பேர் தன்னகரம்னு பேர். அவ்வளோதான், வேறு வேறு எந்த பெரிய இதெல்லாம் கிடையவே கிடையாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த லகர வரிசையில் வரக்கூடியது சின்ன லான்னு சொல்லக்கூடியது என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பேர் தனி லகரம்னு பேர். இந்த பெரிய லான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் பொது லகரம்னு பேர். இந்த ழா இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் சிறப்பு ழகரம்னு பேர். தமிழ்லேயே இருக்கக்கூடிய சிறப்பான எழுத்து என்னென்னா அந்த ழகரம் தான். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ரகரம், ரகரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பெரியரான்னு நம்ம சொல்கிறோம், அது பெரியரா கிடையாது, அதுக்கு பேர் வல்லின ரகரம். ஏன் வல்லினரா? கசட தப்பற. நம்ம கசட தப்பரே கசட தப்பற அப்படின்னு கசட தப்பறன்னு சொல்ல கசட தப்பற, அதில் வரக்கூடிய ரகரம், அதனால் அது வல்லின ரகரம். வல்லின எழுத்தில் வரக்கூடிய ரகரம் வல்லின ரகரம். இடையின எழுத்தில் வரக்கூடிய ரகரத்துக்கு பேர் இடையினரம். சின்னரான்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா எரல வழல, எரல வழலலாம் சொல்லக்கூடாது, எரல வழல அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரா, அதுக்கு இடையின ரகரம்னு பேர். இதுக்கு இதெல்லாம் பேர். இந்த பேரை சொல்லி நம்ம அழைத்தோம்னா அடுத்த தலைமுறை சிறப்பாக தமிழை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும். அதனால் நம்ம ஒழுங்காக படிச்சுட்டு அடுத்த தலைமுறைக்கு தமிழ் ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மயங்கொலி எழுத்துக்களில் ஒரே ஒரு எழுத்து மட்டும்தாங்க நகர வரிசையில் இருக்கக்கூடிய டன்னகரம் மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதனால் நான் இது பதிவை பார்த்துட்டு பயிற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம், பிழை இல்லாமல் எழுதலாம். இந்த டன்னகரம் அப்படின்னக்கூடிய இந்த மூணு சுழினா தான் நம்ம டன்னகரம்னு சொல்லணும். இந்த டன்னகரம் ஒரு சொல்லின் முன்பு 100% வரவே வராது. 100% வரவே வராது. அதை மனசில் நல்லா இருத்தி வச்சேன். அதே மாதிரி இந்த டன்னகரம் ஒரு சொல்லின் இறுதியில் பெரும்பாலும் வராது. நல்லா ஞாபகம், பெரும்பாலும் தான் சொன்னேன். நல்லா வார்த்தையை கவனிக்கணும். பெரும்பாலும் சொன்னேன். அப்போ சிறும்பாலும் வரலாம். நம்ம அடுத்தது பார்ப்போம். நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இன்னொரு பதிவில் தனியாக பார்க்கலாம் அதை. நல்லா ஒரு சொல்லின் முன்பு டன்னகரம் வரவே வராது, 100% வராது. ஆனால் ஒரு சொல்லின் இறுதியில் டன்னகரம் பெரும்பாலும் வராது, பெரும்பாலும் வராது என்பதை மனதில் நல்லா இருத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது இந்த டன்னகரம்லாம் எங்கெல்லாம் வரும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஏன் டன்னகரம் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? ஒரு சொல்ல டா அப்படின்ற எழுத்து, டா வரிசை, டா டா டி டி டூ டூ டே டே டை டோ டோ டவ் அப்படின்றத எழுத்துக்கள் வந்து அதுக்கு முன்னாடி நகரம் வந்தால், நகரம் நா என்ற அந்த எழுத்து வந்துதான் அப்போது அது டன்னகரமாக தான் இருக்கும். டன்னகரமாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் அப்போ போய் பரிசோதனை பண்ணி பார்த்துங்க, சோதனை பண்ணி பார்த்துங்க, செய்தித்தாள்களை எடுத்து பாருங்கள், பழைய புத்தகங்களை எடுத்து பாருங்கள், பழைய செய்தித்தாள்களை எடுத்து வார்த்தைகள் அது மாதிரி டன்னகரம் வரக்கூடிய அடிக்கோடிட்டு பாருங்கள். கண்டிப்பாக அப்படி தான், 100% அப்படி தான் வரும். எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நண்டு, டூ என்பது டா வரிசை, அதுக்கு முன்னாடி வரக்கூடிய மூணு சுழி இன்னா தான் வரும். அதான் சொல்லுவோம் டன்னகரம் தான் வரும் இல்லையா? நண்டு, கண்டு, சண்டு, பண்டு, தண்டு, இல்லையா? வண்டு, வண்டி, கண்டி, இதெல்லாம் வரும்போது இந்த டா வந்துச்சுன்னா டாக்கு முன்னாடி நகரம் வந்தால் அது டன்னகரமாக தான் இருக்கும். 100% அப்படி தான் வரும். சரிங்க ஐயா, இப்போ வந்து டன்னகரம் சொல்கிற டாக்கு முன்னாடி நகரம் வந்தால், டாக்கு முன்னாடி நகரம் வந்தால் அது டன்னகரமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டீங்க. ஓகே, சரி, எங்களுக்கு புரிஞ்சிடுச்சு, நாங்கள் இது பிழை இல்லாமல் எழுதுவோம். மற்ற இடங்களில் நகரம் வந்தால் அதை எப்படி எழுதுறது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்கும், எல்லாருக்குமே வரும். அது எப்படின்னா உச்சரிப்பால் மட்டுமே அதை முழுவதுமாக நிவர்த்தி செய்ய முடியும். உச்சரிப்பு ரொம்ப முக்கியம். உச்சரித்து நீங்கள் பயிற்சி செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக 100% இந்த டன்னகர பிழையை தவிர்த்து விடலாம். சரிங்களா? என்னன்னா நாக்கின் நுனி இருக்கு, இது நாக்கின் நுனி, நாக்கின் நுனி, இதுக்கு மேல் அன்னம்னு பேர். மேல் தாடை இருக்குது பாருங்கள், அதுக்கு மேல் அன்னம்னு பேர். நாக்கின் நுனி மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால், நாக்கின் நுனி நல்லா கவனிங்க, நாக்கின் நுனி மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் டன்னகரம் பிறக்கிறது. பெரிய இதெல்லாம் இல்லைங்க, சாதாரணம். நாக்கின் நுனி மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் டன்னகரம் பிறக்கிறது. இதை கரெக்டாக பயிற்சி பண்ணி பாருங்கள். சொல்லி பாருங்கள், பணம் சொல்லி பாருங்கள், பணம். சரியா?
பணம், குணம், நாணம், நண்டு, வண்டு, தண்டு. பாருங்கள், நாக்கின் நுனி மேலனத்தின் நடுப்பகுதியை தொடும். நல்லா பயிற்சி பண்ணி பாருங்கள். இந்த பயிற்சியை கரெக்டாக சரியாக காலையில் ஒரு 5 நிமிடம், மாலையில் ஒரு 5 நிமிடமே பயிற்சி. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ பண்ணால் போதும். விளையாட்டாக மாணவர்களோட குழுவாக சேர்ந்து கூட என்ன பண்ணலாம், 4-5 பேர் சேர்ந்து கூட என்ன பண்ணலாம், பேசி பார்க்கலாம். இந்த டன்னகரத்தை உச்சரித்து பார்க்கலாம், ஒரு வார்த்தையை சொல்லி பார்க்கலாம், இல்லை செய்தித்தாள்களை அடிக்கோடிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, பிழை இல்லாமல் அதிக மதிப்பெண்களை ஏற்று தேர்வில் வெற்றி பெறுவீர்கள் என்பதை மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நம்மளும் வெற்றி பெறும். பிழை இல்லாமல் எழுதி வெற்றி பெறும். தமிழுக்கும் சேவை செய்வோம், நாமும் மதிப்பெண் எடுப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.